இளைஞனே, குனியாதே, கூனனாய் போய்விடுவாய். உன் இதய துடிப்பு ஒவ்வொன்றும் புது வசந்தத்தின் காலமாகட்டும். உன் சிந்தனை புரட்சியின் ஆயுத பலமாகட்டும். நீ சிந்தும் இரத்தம் அடிமைத்தனத்தின் இறுதி நாளாகட்டும். நீ அடிபணியாதே, அதற்காக அடித்து நொறுக்கி விடாதே. நீ அடிமையாயிராதே, அதற்காக அடிமைப்படுத்தாதே. நீ சுதந்திரமாயிரு, அதற்காக சுதந்திரத்தை பறிக்காதே. நீ புரட்சி கொண்டு எழு, புழுதியில் புரண்டு விடாதே. நீ நினைத்தால் எதுவும் சொர்க்கம்தான். எழுந்திரு, சாக்கடையை விட்டு பழையதை தீயிட்டு எரி, புதியதை நோக்கி புறப்படு.